அன்பார்ந்த நேயர்களே, உங்களை இந்த Yaar Ivar நிகழ்ச்சிக்கு மீண்டும் வரவேற்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் எதிர்மறையான காரியங்கள் நம்மை சோர்வடைய செய்கிறது. என்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றிலும் தோல்வியையே சந்திக்கிறேன் என்று சொல்பவர்கள் அநேகர். அன்பிற்காக ஏங்கி ஏமாற்றம் அடைந்தவர்கள் அநேகர். இப்படி பலவிதமான காரியங்களினாலே மன சோர்வடைந்து ஒரு குறுகிய வட்டத்துக்குள் தங்களையே அடைத்து கொண்டு மன அழுத்தத்திற்கு ஆளாகிறார்கள். என்னுடைய மனச்சோர்வுக்கு தீர்வு உண்டா? நம்முடைய மனச்சோர்வுகளிலிருந்து நம்மை விடுவிக்கக்கூடிய ஒருவரை பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நமக்கு அறிமுகப்படுத்த வருகிறார் திரு ராஜபாலன் அவர்கள்.
வியாதி இன்றைக்கு மனிதர்கள் கேட்க விரும்பாத ஒரு வார்த்தை. வியாதி என்ற வார்த்தை, சிக்னஸ் அல்லது பல்வேறு விதமான வியாதிகளுக்கு நாம் அதிகமாக பயப்படுகிறோம். இன்றைக்கு வித்தியாசமான ஒரு வியாதியை குறித்து, மனிதனுடைய முக்கியமான தேவையை குறித்து நான் உங்களோடு பேச வேண்டும் என்று விரும்புகிறேன். நான் இன்னைக்கு பேச விரும்புறது என்ன தெரியுமா? மனச்சோர்வுக்கு மருந்து, மனச்சோர்வுக்கு மருந்து அல்லது மன வியாதிக்கு மருந்து. வெளிப்படையாக நம்ம பார்க்கக்கூடிய அநேக வியாதிகள் நமக்கு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் மனதளவிலே மனிதன் பாதிக்கப்படுவது இன்றைக்கு ரொம்ப சர்வசாதாரணமாக நம்முடைய சமுதாயத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. சரி, மனச்சோர்வு, மென்டல் டிப்ரெஷன் அப்படின்னா என்ன அர்த்தம் சொல்லி நீங்க கேட்கலாம். அதாவது வாழ்க்கையிலே எதிர்பாராத ஒரு செய்தியை ஒருவர் கேட்கும் போது அந்த செய்தி அவர்களை அதிகமாக பாதிக்கிறது. இப்போ ஒரு மனுஷன் டாக்டர்கிட்ட போய் மெடிக்கல் செக்அப் பண்றதுக்காக போறோம். செக்அப் பண்ணி பார்த்த உடனே டாக்டர் சொல்றாரு, உங்களுக்கு தீராத ஒரு கேன்சர் இருக்குன்னு சொல்லி சொல்லிடுறாரு. டாக்டர் சரியாக அதை கண்டுபிடித்தும் சொல்லியிருக்கலாம், அல்லது கேன்சராக இருக்கலாம் என்று ஊகித்தும் சொல்லியிருக்கலாம். இந்த செய்தியை கேட்ட உடனே அந்த மனிதனுடைய உள்ளத்துல நிறைய கேள்விகள் இருக்கு. என்ன கேள்வி? நான் செத்து விடுவேன், எனக்கு எதிர்காலம் கிடையாது. இவ்விதமாக அவன் எதிர்மறையாக யோசிக்கும் போது உளவியல் வல்லுநர்கள் என்ன தெரியுமா சொல்றாங்க? அந்த கேன்சர் வியாதியினாலே வரக்கூடிய பாதிப்பை விட, ஆனால் எனக்கு கேன்சர் வந்துவிட்டது அந்த என்ற எதிர்மறையான செய்தி அவனுடைய மனதளவிலே ஒரு பெரிய வியாதியாக மாறி கேன்சர் மூலமாக வரக்கூடிய சாவுக்கு முன்பாகவே அந்த மனிதன் மரித்து விடுகிறான் என்று சொல்லுகிறார்கள். அப்போ உள்ளத்தை பாதிக்கக்கூடிய செய்திகள், அந்த செய்திகள் ஒரு மனிதனை மனச்சோர்வுக்கு நேராக வழி நடத்துகிறது. ஒன்று. இரண்டாவது, மனச்சோர்வுக்கு பொதுவான காரணம் என்று சொல்லும்போது மனிதன் சந்திக்கக்கூடிய ஏமாற்றங்கள் அவனை மனச்சோர்வுக்கு நேராக வழி நடத்துகிறது. எப்படிப்பட்ட ஏமாற்றங்கள்? ஒரு நல்ல இடத்துல வந்து கண்டிப்பாக வேலை கிடைக்கும் என்று ஒரு மனிதன் காத்திருக்கிறான். வேலைக்கான எல்லா தகுதியும் அவன்கிட்ட காணப்படுது. வேலைக்காக அவன் முயற்சி எடுக்கிறான். ஆனால் எல்லாவற்றையும் முயற்சி எடுத்து முடிக்கும் போது தகுதியுள்ள அவனுக்கு அந்த வேலை கிடைக்கவில்லை. மனது மிகவும் நொந்து விடுகிறது. எனக்கு எப்போ வேலை கிடைக்கும்? நான் எதிர்பார்க்கிற மாதிரி சம்பளம் எனக்கு எப்படி கிடைக்கும்? நான் எவ்விதமாக ஒரு குடும்பத்தை நடத்த முடியும்? இப்படி அநேக கேள்விகள் அவனுடைய உள்ளத்துல வந்து ஒரு ஸ்டேஜ்ல இந்த உலகமே இப்படிதான், மக்களே அப்படிதான், நீதி நியாயமே இல்லாத ஒரு சமுதாயத்துல வாழ்றேன் என்று தன்னைத்தானே நொந்து கொண்டு ஒரு கூண்டுக்குள்ளே உட்கார்வதற்கு வாய்ப்பு உண்டு. ஒன்று. வேறு எவ்விதமான ஏமாற்றங்கள் உண்டு? பெற்றோர் பிள்ளைகளை அதிகமாக நேசிக்கிறார்கள், அன்பு பாராட்டி பிள்ளைகளை வளர்க்கிறார்கள். பிள்ளைகள் வளர்ந்து வருகிறார்கள். பிள்ளைக்கென்று எவ்வளோ காரியத்தை செலவழித்து பிள்ளைகளை வளர்த்து வரும்போது வளர்ந்து ஆளான பிள்ளைகள் அந்த அன்புக்கு பதிலாக அன்பு கொடுக்க தவறும் போது பெற்றோருடைய உள்ளத்திலே பயங்கர ஏமாற்றம். என் பிள்ளை எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தேன் தெரியுமா? எனக்கு சாப்பாடு இல்லாத போது கூட என்னுடைய மகனை மகளை நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தேன். ஆனால் அவர்கள் கை நிறைய சம்பாதிக்கும் போது என்னை கவனிக்க மறுக்கிறார்கள். வாழ்க்கையில செத்தரலான்னு சொல்லி யோசிக்கிறேன் என்று புலம்பக்கூடிய பெற்றோர் அநேகர் உண்டு இல்லையா? வாலிப தம்பிமார் தங்கைமாருடைய முக்கியமான ஒரு ஏக்கம், என்னை உண்மையாகவே புரிந்து கொள்வதற்கு நேசிப்பதற்கு இந்த உலகத்துல யார் இருக்காங்கன்னு சொல்லி யோசிக்கிறாங்க. பெற்றோரிடத்திலே அன்பு தேடுகிறார்கள், அன்பு கிடைக்கிறதில்ல. நிறைய நேரங்கள்ல பெற்றோர் பயங்கர பிஸியா இருக்காங்க. பொதுவாக தகப்பனாரும் தாயாரும் வேலைக்கு செல்லக்கூடிய குடும்பத்துல பிள்ளைகளோடு உட்கார்ந்து பேசுவதற்கு அநேக பெற்றோருக்கு நேரம் இல்லை. மகனோ மகளோ தன்னுடைய உள்ளத்தின் வேதனைகளை கொட்டுவதற்கு அல்லது அதை காது கொடுத்து கேட்பதற்கு பெற்றோர் தயாராக இல்லை. விளைவு என்ன தெரியுமா? நண்பர்கள் மத்தியில் அவர்கள் திருப்தியை தேடுகிறார்கள், அன்பை தேடுகிறார்கள். நண்பர்கள் வட்டம் ஓரளவுக்கு பதிலை கொடுக்க முடியும். அதையும் தாண்டி எதிர்பாளரிடத்தில், ஆப்போசிட் செக்ஸ் இடத்துல, இவளை நான் நேசிக்கும் போது அல்லது இவனை உயிருக்குயிராக காதலிக்கும் போது இவன் இவள் என்னுடைய அன்பின் தேவையை பூர்த்தி செய்வாள் என்று முயற்சி எடுக்கிறார்கள். ஆனால் மனித அன்பு குறைவுள்ளது, நமக்கு நன்றாக தெரியும். நாள் ஆக ஆக அந்த அன்பு நான் எதிர்பார்த்த மாதிரி இல்லாமல் போகும்போது, அந்த அன்பு சாயம் வெளுக்கும் போது மனிதன் மனச்சோர்வுக்குள்ளாக கடந்து செல்கிறான். இதை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான சகோதரனே, சகோதரியே, உங்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு சந்தோஷமா இருக்கீங்களான்னு சொல்லி கேட்டா உங்க பதில் என்னவாக இருக்கும்? ஏதோ இருக்கேன் பிரதர், ஏதோ நான் வாழ்றேன், சாப்பிட எனக்கு பிடிக்கல, தூங்க பிடிக்கல, சந்தோஷமாக மற்றவர்களோடு நான் வந்து பழக எனக்கு பிடிக்கவில்லை என்று நாம் சொல்லுகிறோம். காரணம் என்ன தெரியுமா? ஏதோ ஒரு விதத்தில் நம்முடைய மனது புண்படுத்தப்பட்டிருக்கிறது, மனச்சோர்வு நமக்குள்ளே வருகிறது. அப்ப சொல்லலாம், எல்லாருமே இப்படிதானே இருக்காங்க பிரதர். உண்மையாகவே சொல்கிறார்கள் உளவியல் வல்லுநர்கள், மனநல மருத்துவர்கள், சைக்காட்ரிஸ்ட் என்ன தெரியுமா சொல்றாங்க? உலகத்துல உள்ள எல்லா மனிதர்களுமே ஒரு அளவுக்கு மனதளவிலே பாதிக்கப்பட்டவர்கள், மனச்சோர்வு உள்ளவர்கள். அந்த சதவீதம் ஒவ்வொருவருக்கும் ஒரு சிலருக்கு அதிகமாக இருக்கிறது, ஒரு சிலருக்கு குறைவாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஒரு அளவு சதவீதத்தை தாண்டி செல்லும் போது மனிதன் முழுவதுமாக மனச்சோர்வுக்குள்ளே போய் தன்னுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறான். அப்படி அவன் மனச்சோர்வுக்குள்ள கடந்து செல்லும் போது ரெண்டு விதமான எண்ணங்கள் அவனுக்குள்ள வருது. என்ன எண்ணங்கள் தெரியுமா? ஒன்று, எனக்கு கிடைக்காத அன்பு, எனக்கு கிடைக்காத பொருள் யாருக்குமே கிடைக்கக்கூடாது என்ற தீர்மானத்துக்கு வந்துடுறாங்க. அநேக கொலைகளை நம்ம கேள்விப்படுறோம் இல்லையா? தான் விரும்பி காதலித்த பெண் தன்னை விட்டு விட்டு வேறொருவனை திருமணம் செய்ய போகும்போது அவள் எனக்கும் கிடைக்கக்கூடாது, அவனுக்கும் கிடைக்கக்கூடாது என்று கொலை செய்யக்கூடிய வாலிபர்கள் உண்டு, வாலிப பெண்களும் உண்டு. இது ஒரு விதமான